வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Kurinzi Foodstyle Podcast'ன் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று பெங்களூரில் இருந்து கின்னஸ் சாதனை புரிந்த நமது சிறப்பு விருந்தினர் திருமதி சாரதா பிரபு அவர்களின் குரலில் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம்.
வணக்கம். என் பேர் சாரதா பிரபு. நான் இங்கே பெங்களூரில் டர்ட்டில்ஸ் பிளே ஹோங்கிற ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், பிடெக் முடிச்சிருக்கேன். எனக்கு 2 பசங்க ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க. என்னோடய கணவர் பிரபு ஜாப் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பாட்காஸ்ட் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Kurinzi ஃபுட் ஸ்டைல் பாட்காஸ்ட்டில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Kurinzi ஃபுட் ஸ்டைல் டீமுக்கும் என்னோடய ஃப்ரெண்ட் பிருத்விக்கும் ரொம்ப thanks. இந்த பாட்காஸ்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் என் வணக்கங்கள். தேங்காயை பற்றி பேசணும்னு சொன்ன உடனே எனக்கு சின்ன வயசில் நடந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அதெல்லாம் இப்போ ரீகால் பண்ணி பார்க்குறேன். தேங்காவை திருகிட்டு இருக்கும்போதே அள்ளி வாயில் போட்டுக்கிட்டு ஓடுறது, ஸ்வீட் பண்ணுறதுக்காக பூர்ணங்கள் ரெடி பண்ணும்போது அதை ஓடி போய் எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரி குட்டி குட்டி மெமரிஸ்லாம் வந்து ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டான மெமரிஸ். சின்ன வயசில் தென்னை ஓலையை மடக்கி அதை அப்படியே இழுத்து ராக்கெட் விடுறது, தென்னை ஓலை வச்சு கிராஃப்ட் பண்ணுறது, மடக்கி அதை பின்னி பர்ஸ் பண்ணுறது, அப்புறம் பாம்பு பண்ணி விளையாடுறது, சின்ன குட்டி குட்டி பாய் பண்ணுறது, அப்புறம் அந்த குச்சியெல்லாம் சேர்த்து ஒரு துடைப்பம் மாதிரி பண்ணி விளையாடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது. தென்னை ஓலையை பார்த்த உடனே விளையாடணும் போல் ஒரு ஆசை வரும் எப்போவுமே. இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமும் நான் என் வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தால் தென்னை ஓலையை பறித்து ராக்கெட் விடுவேன். இதை எப்படி ராக்கெட் விடணும்னு என் குழந்தைங்களுக்கும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அவங்களும் இப்பயும் ஓடி போய் அதை விளையாடுவாங்க. என் சின்ன வயசில் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் வாசலில் ஒரு பெட்டிக்கடை இருக்கும். அங்கே 5 பைசாவோ 10 பைசாவோ கரெக்டாக ஞாபகம் இல்லை, தேங்காய் மிட்டாய்ன்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் ப்ரௌன் கலரில் விற்பாங்க. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கை நிறைய அப்படியே வாங்கிட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போவோம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து. அந்த ஞாபகம் இன்னும் பசுமையாக என் மனசில் இருக்குது. அப்புறம் கோகோனட் பர்ஃபி, இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணுறக்கூடிய ஒரு ஸ்வீட்டுனா அது கோகோனட் பர்ஃபி தான். வீட்டில் எப்போவுமே அது உடனே பண்ணிடுவாங்க. ஒரு சட்னி ஆட்டம் எதுவாக இருந்தாலும் ஒரு சீக்கிரம் சமைக்கிற ஒரு டிஷ்ஷுனா தேங்காய் வச்சு தான் இருக்கும். அதனால் எப்போவுமே வீட்டில் தேங்காய் இருந்துகிட்டே இருக்கும்.
வேறு ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு சும்மா ஒரு தேங்காய் திருவிட்டு அதை சர்க்கரையோட கலந்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டாக வந்து தேங்காய் இருக்கும் எப்போவுமே. அந்த காலத்தில் எல்லா வீட்லேயுமே பலகாரம் வந்து வீட்லேயே தான் பண்ணுவாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான். எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். அது எங்கள் அம்மா பண்ணுவாங்க, இது என் பாட்டி பண்ணுவாங்க, இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்டோரி வந்து வச்சுருப்போம். அது மாதிரி மோஸ்ட் ஆஃப் the பலகாரங்கள் வந்து பெரும்பாலும் தேங்காய் இல்லாமல் இருக்காது. அதில் எல்லாமே வந்து அது சம்மந்தமாக நிறைய எனக்கு ஞாபகம் இருக்குது. சாப்பிட்றது அப்படின்னு எடுத்தால் தேங்காய் மிட்டாய், அதுக்கப்புறம் வீட்டில் பண்ணுற அந்த பலகாரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தேங்காயை போட்டு தான் பண்ணுவாங்க. மெயினாக பார்த்தா பூர்ணம், கொழுக்கட்டைன்னு எடுத்தால் அந்த பூர்ணம், தேங்காய் பூர்ணம் பண்ணுறது, அது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. அதோட ரெசிபி வந்து உங்களுக்கு நான் கடைசியில் ஷேர் பண்ணுறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபி, கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா தேங்காயில் வந்து போலின்னு பண்ணுவாங்க, தேங்காய் போலின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து அதே சேம் தேங்காய் பூர்ணம் தான். அதே பூர்ணத்தை வச்சு வந்து பண்ணுவாங்க. அது அந்த பண்ணுற விதமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதை நினைக்கும் போதே வந்து நாக்கில் அப்படியே நீர் ஊறுற அளவுக்கு அதோட சுவை ரொம்பவே அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டோம்னா அதோட பலன்கள் நிறைய இருக்குது. முடி வளர்கிறதாகட்டும், ஒரு மாய்ஸ்சரைசர், பேசிக்காக நம்ம ஸ்கின்க்கு மாய்ஸ்சரைசர் போடுறோம். அது எந்த க்ரீமுமே நான் வந்து சின்ன வயசில் யூஸ் பண்ணதே கிடையாது. முழுக்க முழுக்க மாய்ஸ்சரைசர்னாவே தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். அதே மாதிரி மருந்துமே அதுதான். ஒரு அடிபட்டாலும் சரி, சிராய்ச்சாலும் சரி, எந்த மாதிரி புண்ணாக இருந்தாலும், ஒரு தீக்காயமோ சின்ன இதுவோ வெட்டோ எதுவாக இருந்தாலுமே எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் போடுவோம். என் குழந்தைகளுக்கும் நான் அதை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு 2 குழந்தைங்க, பெரிய பசங்க தான். ஆனால் இன்றைக்கும் அவங்கள நான் எந்த காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ண அலோவ் பண்ணுறதில்ல. எந்த ஒரு அடிபட்டாலும் உடனே தேங்காய் எண்ணெய் தடவு சரியாக போயிடும். அதுதான் என் வாயிலேருந்து வர ஃபஸ்ட்டு விஷயமா இருக்கும். சில சமயம் அவங்களே கிண்டல் பண்ணுவாங்க, என்னம்மா எல்லாத்துக்குமே நீ தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சொல்லுவியா அப்படின்னு. ஆனால் அவங்க அதை யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்களே அதை வந்து பண்ணிக்கிறாங்க. ஒரு ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் கூட உடனே வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுறது, விழுந்துட்டா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களே அவங்கள பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. என் பையனுக்கு ஒரு 6 வயசு இருக்கும்போது காலில் பலமாக அடிபட்டிருந்தது. எங்கேயோ கீழே விழுந்து முட்டியில் நல்லா கல் குத்தி பயங்கர ஆழமான ஒரு காயம். அப்போ 2-3 டேஸ்லேயே அது பஸ்ஸெல்லாம் வச்சு ஒரு பெரிய புண்ணாக ரொம்ப கஷ்டப்பட்டான். முட்டி அப்படிங்கிறதுனால அவனுக்கு நடக்க முடியல, கால் மடக்க முடியல, நிற்க முடியல, அப்போ எதுவுமே பண்ண முடியல. அப்போது டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி பண்ணணும், கொஞ்சம் சிவியராக இருக்குது புண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே பயம், என்னடா சின்ன குழந்தைக்கு இப்படி சொல்கிறாங்களே, ஒரு சின்ன அடிப்பட்ட புண்ணு வந்து இப்படி ஆகி இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு ஒரு பயம். அப்போ எங்கள் அம்மா என் கூட இருந்தாங்க. அப்போ அவங்களும் இதெல்லாம் பார்த்துட்டே தான் இருந்தாங்க. நம்ம தான் வந்து யூஸ்வலாக பெரியவங்க சொன்னால் அப்போ கேட்க மாட்டோம், நம்ம உடனே எதுக்கு எடுத்தாலும் டாக்டர்னு ஓடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இரு பயப்படாத, நம்மளே வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெயும் மஞ்சளையும் நல்லா குழச்சி தினமும் அந்த இடத்துல வச்சு வச்சு கட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு 2 வீக்ஸ் மேக்ஸிமம். அப்படியே நல்லா சூப்பராக ஆறி காஞ்சு நார்மல் ஸ்கின்னாக ஆச்சு அவனுக்கு. இது வந்து நான் ரொம்ப கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம்.
சூப்பராக ரெக்கவர் ஆகிட்டான் வெறும் 2 வீக்ஸில். அவங்க இந்த மாதிரி சின்னதாக இருந்த இது வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சிவியராக ஓப்பன் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு சிவியராக சொன்ன அந்த புண்ணு வந்து ரொம்ப அழகாக க்யூர் ஆச்சு. இது வந்து உண்மையிலேயே தேங்காய் எண்ணெயோட பெனிஃபிட்னு தான் சொல்வேன் நான். கண்கூடாக பார்த்து ஒரு அனுபவித்த ஒரு விஷயம் இது. அதனால தான் இன்னும் நான் வந்து பசங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன், ஏதாவது ஒரு அடியாக உடனே தேங்காய் எண்ணெய் போடு, தேங்காய் எண்ணெய் போடு அப்படின்னு சொல்லி. இது வந்து என்னோட ஒரு மறக்க முடியாத இன்சிடெண்ட்னா இதுதான் எனக்கு. அவனோட காலில் இப்படி ஆச்சு, அது ரெக்கவர் ஆச்சு. அதே மாதிரி இப்போது சமையல்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு அடை அவியல் அந்த மாதிரி ஒரு ஆத்தென்டிக் டிஷ் எல்லாம் ஒரு தேங்காய் எண்ணெய் இல்லாமல் அதோட டேஸ்ட்டே வந்து வராது. ஸோ தேங்காய் எண்ணெய் போட்டு அடை வாக்கும்போது அப்படியே நல்லா அந்த ஓரம்லாம் முற முறன்னு வந்து அதோட டேஸ்ட்டே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவியலுக்கும் அதே மாதிரி மேலே அந்த எண்ணெயை ஊற்றி அந்த காய்கறியோடு சேர்த்து அது குக் ஆகும்போது அதோட டேஸ்ட்டே தனி. நிறைய டிஷ்ஷஸ் வந்து இது மாதிரி தேங்காய் எண்ணெயில் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி பண்ணுற டிஷ் எல்லாமே வந்து நான் அடிக்கடி வீட்டில் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அந்த தேங்காய் எண்ணெய்ங்கிறது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறையா யூஸ் பண்ணுறது அது நல்லது மற்ற எண்ணெயை விட. ஏன்னா அது வந்து நல்ல கொழுப்பை வந்து உடம்புல சேர்க்கும். மற்ற எண்ணெய்கள் வந்து அவ்வளோ ஹெல்த்தியான்னு எனக்கு தெரியாது, பட் இது வந்து ரொம்பவே நல்லது. இதை யூஸ் பண்ணால் நம்ம உடம்பும் சரி மனசும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காய் எண்ணெயை நாம் இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு முழு காரணம் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால்தான். நம்ம முன்னோர்கள் நமக்கு எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிச்சு நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அதை நம்ம முழுசாக பயன்படுத்தினாலே நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குங்கிறது என் நம்பிக்கை. நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரு தெளிவு வரும்போது நம்ம வாழ்க்கை தரம் மட்டும் இல்லை, நம்மளோட உடல் ஆரோக்கியம், மனது ஆரோக்கியம், இந்த தெளிவுனால் ஏற்படுற ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், இதெல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கை தரத்தை பல மடங்கு உயர்த்திடும் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். எப்போ நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்கிறோமோ அப்போவே அது நமக்கு ஒரு வேலையாக தெரியறதில்ல. என்னோடய கேரியர் பாத்தில் நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னோடய கிராஜுவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு லெக்சரராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜு, குழந்தைங்க, ஃபேமிலியை பார்த்துக்கிறது, குழந்தைங்கள பார்த்துக்கிறதுன்னு அப்படியே என் டைம் போயிட்டு இருந்துச்சு. ஜாபை விட்டுட்டேன். அப்புறம் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சுன்னா எனக்கு நிறைய டைம் கிடச்சிது. எனக்கு யூஸ்வலாகவே பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. கிராஃப்ட் ஒர்க்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதில் வந்து ரொம்ப ஆர்வம் எனக்கு ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், கிராஃப்ட் ஐட்டம்ஸு, ஒரு தோரணம், பெயிண்டிங்ஸு பண்ணுறது எல்லாமே வந்து நானே பண்ணி வீட்டோட இன்டீரியர் டெக்கரேஷனும் நானே பண்ணிக்கிட்டேன்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டால் மேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஏதாவது புதுசாக டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு உந்துதல் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். டால் மேக்கிங் கற்றுக்கிட்டு அதில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்சேன். அதே ஒரு குறிக்கோளாக எடுத்து பெரிய அளவில் ஒர்க் பண்ணேன். நிறைய டால்ஸ் பண்ணுவேன், ஹேண்ட்மேட் டால்ஸ். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஃபுல்லாக துணியிலே பண்ணுறது, ஃபேப்ரிக் டால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விதவிதமாக உருவங்களை டால்ஸில் பண்ணுவேன். கடவுள் உருவங்களை பண்ணுறது என்னோடய பேஷன்னு சொல்லலாம். அப்புறம் டால் மேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ள லேடிஸ் எல்லாரையும் ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஒரு அசோசியேஷனாக உருவாக்கினோம். டால் மேக்கிங்கில் ஏதாவது சாதிக்கணுங்கிற அந்த ஆசை என்னை ஒவ்வொரு நாளும் முன்னுக்கு தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஆசை என்னை சுற்றி இருக்கிற அத்தனை டால் மேக்கர்ஸுகளையும் பரவிடுச்சு. ஒரு நாள் பெங்களூரில் ஒரு பெரிய மால் அதை தேர்ந்தெடுத்து நாங்கள் பண்ண அந்த அத்தனை டால்ஸையும் டிஸ்பிளே பண்ணோம். ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல 2092 டால் வந்து நாங்கள் டிஸ்பிளே பண்ணோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய டால் டிஸ்பிளே யாருமே பண்ணது கிடையாது. இந்த நிகழ்வு ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக ஆக்கி அதை for largest display of textile handmade dolls 2092 numbers அப்படிங்கிற கேட்டகரியில் நாங்கள் 2019 ஒரு ரெக்கார்டு உருவாக்கினோம். டால் மேக்கிங்கில் ஏதாவது சாதிக்கணுங்கிற என் ஆசையும் நிறைவேறிடுச்சு. நான் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு ஹோல்டர் அப்படிங்கிறத ஒரு பெருமைப்படுற விஷயமா நான் கருதுகிறேன். என்னோடய வாழ்நாளில் நான் பண்ண ஒரு பெரிய சாதனையாக அதை நான் நினைக்கிறேன். பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம்னு இல்லாமல் நாம் பேர் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. இந்த கின்னஸ் ரெக்கார்ட் மூலமாக அது நிறைவேறியதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என்னோடய கேரியரில் ஒரு சாதனை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் இதுதான். இந்த வெற்றி எனக்கு மட்டும் இல்லாமல் மற்ற பெண்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போது மேரேஜ் ஆகிடுச்சு, நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது, இனிமேல் நம்ம எங்கே ப்ரூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நமக்குள்ளே இருக்கிற ஒரு டேலண்ட்டை வெளியில் கொண்டு வரணும், அதுக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. இந்த விஷயத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அவர் தான் என்னை நிறையா விஷயத்தில் கைட் பண்ணி இன்ஸ்பயர் பண்ணது, ஒரு தூண்டுதலாக இருந்து ஹெல்ப் பண்ணது எல்லாமே அவர் தான். அதே மாதிரி என் வீட்டிலே ஆகட்டும், இன்லாஸ் ஆகட்டும், என்னோடய அம்மா அப்பா எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு வேண்டிய திங்ஸை வாங்கி அனுப்புறது எல்லாமே என் பக்கம் இருந்து எனக்கு வேண்டிய உதவி பண்ணாங்க. அதனால தான் என்னால் இந்த சாதனையை பண்ண முடிஞ்சுது. டால் மேக்கிங் கற்றுக்கிட்டு நான் நினச்ச மாதிரி அதில் ஒரு சாதனையும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வெற்றிடம், இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இப்படி சும்மா இருக்கோமே, எனக்குள்ள பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தில் கொரோனா வந்து இந்த உலகமே வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டிய நிலையாயிடுச்சு. வேர்ல்டில் எல்லாருமே சஃபர் பண்ணோம் அந்த டைமில். நிறையா இழப்புகள் அது இதுன்னு எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒன்று பண்ணணும், திரும்ப மீண்டு எழுந்து எல்லாரும் வரணும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் சின்ன குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கலாம்னு எனக்கு தோணுச்சு.
எனக்கு எப்போவுமே இருக்கிற ஆசை, ஆர்வம், எனக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் அதை 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கணும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேலை அது. முதல்ல குழந்தைகளுக்கு டால் மேக்கிங் கிளாஸ் எடுத்தேன், அப்புறம் பெயிண்டிங் கிளாஸ் எடுத்தேன். இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஸ்கூலுக்கு போய் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. குழந்தைகளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். கொரோனாவுக்கு அப்புறம் எனக்கும் ஒரு மாற்றம் தேவைன்னு பட்டுச்சு. அந்த டைமில் என்டிடி கம்ப்ளீட் பண்ணேன். என்டிடிங்கிறது nursery teachers training course. So teachers training முடிச்சதுக்கப்புறமா நர்சரி குழந்தைகளுக்கான பயிற்சி எடுத்துகிட்டு ஒரு ஸ்கூலில் டீச்சராக நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அங்கே தினமும் போக ஆரம்பித்தேன். அந்த குழந்தைகளோட பழகுறது, அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, அவங்களோட சேர்ந்து ஒரு குழந்தையாக மாறி நானும் அவங்கக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அந்த குழந்தைகளுக்கு பேசிக்லேருந்தே ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து, அதாவது ஒரு புது விஷயத்தை ஒரு குழந்தைகளோட மூளைக்கு அறிமுகப்படுத்துறது, it's a fantastic experience. ஒரு குழந்தையோட மைண்டுக்கு ஒரு புதிதான விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதை கற்றுக் கொடுக்குறோங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அவங்க என் மூலமாக ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. நான் இப்போவும் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா குழந்தைகளுக்கு கற்றுத்தரேன். இந்த கொரோனாக்கு அப்புறம் நான் அதிகமாக கவனித்த ஒரு விஷயம் என்னென்னா, ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைல் கிடையாது. எல்லாருக்குமே லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ஏதோ ஒன்று சாப்பிட்றது, அவசர அவசரமாக ஓடுறது, ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் கிடைக்கிறது சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவுங்கிறது முழுமையாக இல்லாமலே போயிடுச்சு. அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த ஃபுட் ஸ்டைல் மாறி இருக்குங்கிறது தெரியுது. இன்னொன்று, குழந்தைகளோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறி இருக்கிறத நான் உணர்றேன். நம்ம குழந்தைகளாக இருந்த அந்த பருவமும் அந்த காலகட்டமும் இப்போ குழந்தைகளாக இருக்கிற இவங்க பருவமும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ என்னோட பள்ளிக்கு வர நிறைய குழந்தைகளை பார்த்தா சிறு சிறு குறைபாடுகளோடு இருப்பது. குறைபாடுகள் அப்படின்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கற்றலில் குறைபாடு, கவனம் கொடுக்கறதுல குறைபாடு, பேச்சுத்திறன், இந்த மாதிரி சில விஷயங்களை நான் நிறைய அப்சர்வ் பண்ணுறேன். இந்த குறைபாடுகளை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத 1 or 2 ideas இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் யங் மாம்ஸுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அஸ் அ டீச்சராகவும் சரி, அஸ் அ பேரண்ட்டாகவும் சரி, இப்போ நான் ஒரு சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கேன். அஸ் அ சைக்காலஜி ஸ்டூடெண்ட்டாகவும் நான் இதை ஷேர் பண்ண விரும்புகிறேன். எல்லா யங் மதர்ஸ்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு, குறைஞ்சது 2 வயசு வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு மொபைல் ஃபோன்ஸை கொடுக்காதீங்க. ஏன்னா மொபைல் ஃபோனுங்கிறது குழந்தைகளுக்கு ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன் தான். அவங்க அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பேச ட்ரை பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க அதை கற்றுக்கவும் முடியாது. ஸோ வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி கூட இன்ட்ராக்ட் பண்ண வைங்க. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், எல்லாரோடையும் சேர்ந்து பேசுறது அப்படின்னு இருக்கும். ஒரு நியூக்ளியர் ஃபேமிலினா அம்மா அப்பா சைல்டு மட்டும்தான் இருக்கீங்கன்னா நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட நல்லா பேசி தினமும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து விளையாடி, குழந்தைகளோட குழந்தைகளாக நீங்களும் விளையாடி இருந்தால் தான் அவங்களுக்கு இந்த பேசும் திறன் வளரும். இல்லாட்டி குழந்தைகளுக்கு ஸ்பீச் டிலே ஆகுது. இப்போ வர குழந்தைகளுக்கு நிறையா ஸ்பீச் டிலே ஆகிறதுக்கு காரணமே மொபைல் ஃபோன் நிறைய பார்க்கறதுனால தான். இன்னொன்று, புக்ஸ் படிக்கிற ஹேபிட்டை வளர்த்து விடுறது.
6-7 இயர்ஸ்லேருந்து குழந்தைகளுக்கு எல்லாம் கூட உட்காந்து நீங்கள் படித்து நீங்கள் அவங்களுக்கு கதை சொல்லலாம். பெட் டைம் ஸ்டோரிஸ் நிறையா சொல்லுங்கள். மாரல் வேல்யூஸ் கற்றுக் கொடுங்க. இது மூலமாக அவங்க அந்த ரீடிங் ஹேபிட்ஸை வளர்த்துப்பாங்க. இந்த ரெண்டு விஷயமும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வர்ற ஜென்ரேஷனும் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பேசுகிற எபிலிட்டி, அந்த குழந்தைகளுக்கு ஸ்பீக்கிங் எபிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டும் இருந்தாலே அவங்களுக்கு ஸ்க்ரீன் டைம் டிராஸ்டிக்காக குறையும். மற்ற குழந்தைகளோடு போய் விளையாடுறது, மிங்கிள் ஆகிறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் வளரும். நான் கண்கூடாக எங்கள் ஸ்கூலில் இதை பார்த்துட்ருக்கேன் இந்த குழந்தைகள்கிட்ட. நான் மற்ற பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, இப்போ இந்த பாட்காஸ்ட் மூலமாக இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட இந்த மெசேஜை கன்வே பண்ணுறதுல எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அப்புறம் தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவைங்கிற தலைப்பில் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிந்தவை எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்புறம் தேங்காய் பூரணம் செய்வது எப்படி, அதோட ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க தேங்காய் பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போது 1 கப் தேங்காய் துருவல், அரை கப் வெல்லம், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, ஒரு சிறிதளவு 1 or 2 spoon நெய். இப்போ இந்த வெல்லத்தை வாணலியில் போட்டு கரைய வச்சுக்கணும். 2 ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் கரைஞ்ச உடனே அதில் மண் இருந்தால் வடிகட்டிக்கலாம், இல்லைன்னா அதை அப்படியே கரைச்சிக்கலாம். அதை அப்படியே வச்சுட்டு 1 கப்பு கோகோனட்டை வந்து அதில் ஆட் பண்ணி தேங்காய் துருவலை ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யும் ஏலக்காய் பொடியும் போட்டு சுருளை வதக்கி எடுத்தால் அவ்வளோதான். அது வந்து தேங்காய் பூர்ணம் ரெடி. இதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்பப்போ மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் கொஞ்சம் இறுகி நல்லா பால் மாதிரி நல்லா வந்துடும். அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக உருட்டிட்டு அதை போலி பண்ணலாம். நீங்கள் மைதா கெடுதல் அப்படி வேண்டாம் அப்படின்னா கோதுமை மாவுலேயே வந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு அந்த மாவை பிசைஞ்சிட்டு எப்போவும் சப்பாத்தி பண்ணுற மாதிரி தேய்ச்சிட்டு இந்த பால் அதுக்குள்ளே வச்சு மடித்து திரும்பவும் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கோதுமை மாவு போலி பண்ணி கொடுக்கலாம். ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கலாம். அரிசி மாவில் அந்த கொழுக்கட்டை கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த பூரணத்தை வச்சு மூடிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்தால் கொழுக்கட்டை தயார். இந்த அருமையான வாய்ப்பினை கொடுத்த Kurinzi ஃபுட் ஸ்டைல் அவங்களுக்கு, இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். இப்படி எனக்கு ஒரு பேசுகிற வாய்ப்பை கொடுத்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை, சாதனைகளை, என்னோட அட்வைஸ் எல்லாத்தையும் எனக்கு ஷேர் பண்ண இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த பாட்காஸ்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் இங்கே நான் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் என் அன்பான நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
அன்புடன் சாரதா பிரபு. என் வாடிக்கையாளர் எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம Kurinzi Foodstyleஐ ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பதிவும் இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம். நீங்களும் Kurinji cold pressed virgin coconut ஆயிலை வாங்க விரும்பினால் kurinzi.com என்ற வெப்சைட் மூலமாக ஆர்டர் செய்யவும். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் Kurinzi Foodstyle Podcast'ன் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.